வணக்கம், நான் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். கடந்த சில நாட்களாக லைவ் வீடியோ அதிகமாக போடலை. காரணம், சட்டவிரோத குண்டர்களுடைய அராஜகம் ஓரளவிற்கு அடங்கி இருந்தது. ஆனால் கடந்த சில வாரங்களாக, ஓரிரு வாரங்களாக திருப்பூரில் அதிகமாக சட்டவிரோத குண்டர்களுடைய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக கொடூரமாக இருக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே அவர்களெல்லாம் மனநோயாளிகளோ என்ற ஒரு சந்தேகம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்திற்கு எழுந்துள்ளது. காரணம், ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு இப்போ திருப்பூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பின்னலாடை நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் காலைல 8 மணிக்கு அந்த கம்பெனியில் வரணும்னு சொன்னால் 8:05க்கு போவாங்க, இல்லை 7:55க்கு போவாங்க. அதே மாதிரி வேலை நைட்டு ஒரு 8 மணிக்கு முடியும்னா 7:55க்கே எடுத்து வச்சுருவாங்க. இல்லை கொஞ்சம் ஆர்வமாக செஞ்சால் ஒரு 8 மணி 8:10 வரைக்கும் செய்வாங்க. இந்த கலெக்ஷன் டீமில் வர சட்டவிரோத குண்டர்களை நீங்கள் எல்லாருமே கவனித்து பாருங்கள். காலையில் ஆர்பிஐனுடைய நாம் சொல்லுது 7 மணிக்கு முன்னாடி போகக்கூடாது, 7 மணிக்கு முன்னாடி போனால் சட்டவிரோதம், இரவு 7 மணிக்கு பின்னாடி போகக்கூடாது, 7 மணிக்கு பின்னாடி போனால் சட்டவிரோதம். ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், அதாவது காலையில் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு போகிறவங்க ஒரு 8:10க்கு போகக்கூடிய சூழ்நிலைகளில் 7 மணிக்கு வேலைன்னா 5 மணிக்கே ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் குத்த வச்சு உட்காந்துக்கிறாங்க இந்த சட்டவிரோத குண்டர்கள். இது எப்படி இருக்குன்னா, அதே மாதிரி இரவும் பார்த்தீங்கன்னா 10 மணி 11 மணி வரைக்கும்லாம் போய் ஆபாசமாக அவதூறாக பேசுறது, அப்படியே குத்த வீட்டுக்கு போகணுன்ற எண்ணங்களே இல்லை. இந்த கஞ்சா அடித்தவங்க, இந்த போதைப் பொருள் பயன்படுத்திய மனநோயாளிகள், எப்படி ஒரே ஒரு சட்டவிரோத செயல்களை செய்யக்கூடியவர்கள், அந்த வேற எந்த சிந்தனையுமே அவர்களுக்கு இருக்காது. ஒரு எந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான செயல்கள் செய்ய அவர்கள் திட்டமிட்டு இருப்பார்களோ அதே போன்று இப்போ சமீப காலமாக சட்டவிரோத குண்டர்கள் செயல்பட்டு வராங்க. இதை வந்து நம்ம அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம பதிவு செய்கிறோம். இன்னும் ஒரு படி மேலே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போல்லாம் வந்து தரக்குறைவாக கேவலமாக கீழ்த்தரமாக பேசுகிறாங்க, பெண்களை மிரட்டுறாங்க, குழந்தைய கடத்திட்டு போயிடுவேன் அப்படி பணம் கட்டுவேன் இல்லை சொல்லி பண்ணுறாங்க, ரொம்ப கொடூரமாக பண்ணுறாங்க. கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா குழு வாங்கியிருக்காங்க. அந்த அம்மா கடனில் வந்து கந்து வட்டி கும்பல்களுடைய கடினமான கொடுமைகளை அரங்கேற்றின் விளைவாக அவங்க வந்து வேற ஒரு இடத்துக்கு வாழ்வாதாரத்தை தேடி சாக வேண்டாம் சொல்லி போகிறாங்க. அந்த கடன் வாங்கிய பெண்ணுடைய அம்மா வந்து அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்களும் குழு தலைவியும் சேர்ந்து போய் அடிக்கிறாங்க. திருப்பூர் தெற்கு காவல் நிலையத்தில் கடுமையான விசாரணையும் நடவடிக்கையும் எடுத்ததுனால அந்த பாதிப்புக்குள்ளான குடும்பம் இன்னைக்கு மகிழ்ச்சியில் இருக்குது.
தொடர்ச்சியாக நம்ம ஒரு காலத்தில் ஐடி கார்டை கேட்டோம், அப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட கடிதம் கேட்டோம். இப்போது உங்களுடைய வீட்டுக்கு வரும்போது எல்லாருமே கேளுங்க, மருத்துவ சான்றிதழ் இருக்கான்னு கேளுங்க. ஏன்னா அவர்கள் என்ன நோய் வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா நமக்கு சந்தேகமாக இருக்குது. சின்ன பசங்க நல்லா குண்டர்கள்னா நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்காங்க. உழைப்பதற்கு அவர்களுக்கு மனம் இல்லை. ஏழை எளிய மக்கள், கடனால் பாதிக்கப்பட்ட மக்கள், அவர்களை மிரட்டுவதை மட்டுமே பிழைப்பாக, அது வந்து பெரிய வேலை நினச்சிக்கிறான், பெரிய மூளை நினச்சிக்கிறான், பெரிய அறிவை நினச்சிக்கிறான். இவர்களை நம்ம வந்து என்ன கேட்டகிரின்னே சொல்ல முடியல. நம்மளும் பல நேரங்களில் பேசிட்டு வரோம், மக்களுக்காக கொந்தளிச்செல்லாம் பேசுகிறோம். மனநோயாளி மாதிரி செயல்படுறானுங்க. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவனுங்க எப்படி ரோடு பூரா உளருவானுங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, இதை வந்து டெஸ்ட் பாருங்க. வீட்டுக்கு வந்தோடனே வாங்க சார் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுங்க, எனக்கு ஒரு டியூ கட்டுங்கம்மா. சார் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, எனக்கு ஒரு டியூ கட்டுங்கம்மா. சார் இப்போதான் வந்தீங்களான்னு கேளுங்க, எனக்கு ஒரு டியூ கட்டுங்கம்மா. சார் எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லுங்க, எனக்கு ஒரு டியூ கட்டுங்கம்மா. சார் எனக்கு காசாக கொஞ்சம் நேரம் ஆகும்மா, அதெல்லாம் முடியாது, எனக்கு டியூ கட்டுங்கம்மா. சார் எங்களால் இப்போ வந்து நெருக்கடியான சூழ்நிலை இருக்கோம், எங்கள் வீட்டில் மருத்துவமனையில் செலவு வந்துருச்சு, இல்லை வேலை வாய்ப்பில், எனக்கு ஒரு டியூ கட்டுங்கம்மா. எதுவுமே அவனுங்களுக்கு இந்த கஞ்சா அடிச்சுட்டு பேசுவாங்களே மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, அது போன்ற ஒரு சூழ்நிலைகளை தான் பேசுகிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பல நபர்கள், திருப்பூரினுடைய பிரபலமான நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய பல நபர்கள் ஆபாசமாக அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசுறது, நீ பணம் கொடுக்கலன்னா உன்னை அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், நீ செட்டில்மெண்ட்டில் கையெழுத்து போடுன்றது, இவனுங்களா ஒரு சட்டத்தை உருவாக்கி பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு சில பேரை பிடிச்சி நம்ம காவல் நிலையெல்லாம் கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே தரையில் உருள்றானுங்க, மன்னிப்பு கேட்குறானுங்க, எங்கள் வாழ்க்கையே போயிடுவோம், எங்களை மன்னிச்சு விட்ருங்க, நாங்கள் இனிமேல் வேலை செய்ய மாட்டோம், இந்த மாதிரி மிரட்ட மாட்டோம். காவல்துறைக்கு மட்டும்தான் கட்டுப்படுறாங்க. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் இந்த 6 வருட காலமாக களத்திற்கு வந்ததனால் பல லட்சக்கணக்கான மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள். பல பேர் வந்து தற்கொலை செய்து கொள்ளாமல் இன்னைக்கு உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. மருத்துவத்துறைக்கு அப்புறம் வந்துட்டு மருத்துவர்களுடையது உன்னதமான தெய்வத்துக்கு அப்புறம் வந்து மருத்துவர்களை நம்ம வந்து பாராட்டுகிறோம். அதற்கு அடுத்தது இன்றைக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களை பாராட்டக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த சட்டவிரோத குண்டர்கள் வந்துட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆர்பிஐ ரூல்ஸை மதிக்கிறது இல்லை, அதே மாதிரி இந்திய தண்டனை சட்டம் பிஎன்எஸ் மதிக்கிறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனித நேயம்ன்றது கொஞ்சம் கூட இல்லை, மிருகத்தனமான காட்டு மிராண்டிகளாக செயல்படுறாங்க. அதனால தயவு செஞ்சு உங்க வீட்டுக்கு வரும்போது எல்லாருமே கேளுங்க, மருத்துவ சான்று இருக்கா, நீ சுயநலவோடு இருக்கியா, இல்லை அதே மாதிரி வந்து ஏதாச்சும் தவற மது இல்லை கஞ்சா ஏதாச்சும் அடிச்சுட்டு வந்திருக்கியா, தயவு செஞ்சு கேளுங்க. உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுங்க. சார் உளர்றான், நான் என் வீட்டில் கஷ்டம் இருக்குன்ற உளர்றான், பணம் கட்டுன்றான். நல்லா இருக்கியான்னு கேட்டால் கூட பணம் கட்டுன்றான். சாப்பிட்டியான்னு கேட்டால் கூட பணம் கட்டுன்றான்.
என்ன சொன்னாலுமே ஒரு சுயநினைவு இல்லாமல் பேசுகிறானுங்க. காலைல 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி வந்து குத்த வச்சு உட்காந்துருக்கானுங்க. ஒருத்தன் பைக்கில் போய் குத்த வச்சு உட்காந்துருக்கான். ஒருத்தன் அதே மாதிரி நைட்டு 10 மணிக்கு, அதாவது வேலை முடிச்சுன்னா ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு போகணும்னு நினைப்பான். இவனுங்கெல்லாம் உண்மையிலே ஒரு பைத்தியக்காரத்தனமாக எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கானுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம நிறைய எத்தனை எங்கள் கட்சியில் இருக்க ஒரு 100 பேரோட அலைபேசி எண்கள் அலறுது, மக்கள் கதறாங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். தெரு தெருவாக ஒருத்த வசூல் செய்ய போறான்னா கூட 4 பேர் வந்து கூலிப்படையா, அவர்கள் சட்டம் ஒழுங்கை கெடுக்கிறவர்களா, மாண்புமிகு தமிழக அரசினுடைய இந்த பெயரை கெடுக்கக்கூடியவர்களா, ஒன்றுமே தெரியல. எப்படி நம்ம அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையில் வந்து ஜொமேட்டோ யூனிஃபார்ம் போட்டு போன மாதிரி இன்னைக்கு கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் வந்து பல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பல குற்றங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. பல இடங்களில் நடந்ததை எங்களுக்கு தகவல் வருது. ஆதாரமாக இல்லை, ஆதாரமாக இருந்திருந்தால் இந்நேரம் நாங்கள் அதை வெளியிட்டிருப்போம். ஆனால் பல பெண்கள்கிட்ட தவறாக பேசுறது அதெல்லாம் நாங்கள் ஆதாரமாக பல யூடியூப்பில் வெளியிட்டிருக்கோம். கண்ணியமிக்க காவல்துறையினுடைய தலைமை இயக்குநர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இந்த சட்டவிரோத குண்டர்கள்னால பல பேர் இதை பார்த்தீங்கன்னா இடையில கூட ஒரு அம்மா கடன் தொல்லையினால வந்து குழந்தைய கொண்டுட்டு கூடி அவங்க அப்படியாச்சும் கடனை தப்பிப்பாங்களான்னு சொல்லி தவறான இடத்துக்கு போகிறாங்க. தயவு செய்து இந்த கலெக்ஷன் டீமில் வரவங்களே ஐடி கார்டு, ஆத்தென்டிகேஷன், அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தின் கடிதம், அப்புறம் பிசிசி போலீஸ் கிளியரிங் சர்டிஃபிகேட், அதே போன்று மருத்துவ சான்றையும் கொண்டு வர விட்டா கடிச்சு வச்சிருவானுங்களாட்டிருக்கு. அவ்வளோ மோசமாக இருக்கானுங்க. விட்டா பராண்டி வச்சிருவானுங்களாட்டிருக்கு. அவ்வளோ கொடூரமாக இருக்கானுங்க. இல்லை கொலை பண்ணிடுவாங்களாட்டிருக்கு. இல்லை என்னென்னமோ ஒரு தோணுது. அவ்வளவு மோசமாக நடந்துக்கிறாங்க. நாங்கள் இந்த 6 வருஷமாக நாங்கள் மட்டும் போராடாமல் இருந்திருந்தா பல லட்சம் பேர் எங்களால் வந்து பெரிய லெவலில் பண்ண முடியல. நாங்கள் ஒரு வளர்ந்து வர கட்சி, எல்லாருமே எங்களை போன்ற எளிய சின்ன சின்ன தொழில் செய்து கொண்டு நாங்கள் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சேவையாக இதை செஞ்சிட்ருக்கோம். ஆனால் எங்களால் முடியல. ஒரு லெவல் தாண்டி எத்தனை மக்கள் அழுகுறாங்க. குழந்தைய கடத்திட்டு போவேன்றான், இன்னும் நிறையா உன் வீட்லேயே உட்காருவேன்றான், நீ இப்போ பணம் தரல. அதாவது இவனுங்க ஒரு கட்டத்தில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் களத்தில் இறங்கினவொடனே உடனே நாங்கள் மிரட்டல. அதே மாதிரி மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் கட்ட பஞ்சாயத்தை செய்கிற கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே மனநலம் பாதிக்கப்பட்ட அல்லது கஞ்சா போன்ற சட்டவிரோத பொருள்களை உபயோகித்து அல்லது மது அருந்தி விட்டு, பல வீடியோ நாங்கள் வச்சுருக்கோம், ஆதாரத்தோடு வச்சுருக்கோம். மது அருந்தி விட்டு பெண்கள்கிட்ட வசூலுக்கு போகிறது இவ்வளோ கீழ்த்தரமாக செய்கிற நீங்கள்லாம் எங்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு சின்ன அருகதை கூட கிடையாது. என்ன, அதுவும் திருப்பூரில் நிறைய கொடுமைகள், கந்துவட்டி கொடுமைகளை தாண்டி இன்னைக்கு கந்துவட்டி கும்பல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு போகிற சொன்னால் பயந்துடுறாங்க.
ஆனால் உழைக்க மறுக்கும் இளம் டிப்டாப் சட்டவிரோத மனநோயாளிகள், குண்டர்கள்னு சொல்றதை விட இனிமேல் மனநோயாளிகள்னு சொல்லலாம். மக்களினுடைய எந்த ஒரு அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த கஞ்சா அடிச்சுட்டு போறவங்களாம் அவன் என்ன நோக்கத்தோட போறானோ அதை தவிர வேற எதுவுமே பேச மாட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அவ்வளவு அதே மாதிரி மக்கள் என்ன கஷ்டம் சொன்னாங்க, என்ன சூழ்நிலை இருக்கு, நாடு என்ன சூழ்நிலை இருக்கு, பொருளாதாரம் எப்படி இருக்கு, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு, எதுவுமே இல்லை. காலையில் எந்திரிக்க வேண்டியது, குளிக்க வேண்டியது, ஒரு நாள் பேப்பர் எடுக்க வேண்டியது, போய் நீ பணம் கட்டு, நீ பணம் கட்டு, நீ அறிவில்லையா, நீ சோத்த திங்கிறியா, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே சொல்கிறோம், ரொம்ப நாள் ஆகாது. 6 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ண அராஜகம்லாம் இன்றைக்கி ஒரு 50% குறைச்சிருக்காத மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் களத்தில் இறங்கி உங்களை போன்ற சட்டவிரோத குண்டர்களை காவல்துறையிடம் நிறுத்தி பல காவல் நிலையங்களில் மன்னிப்பு கேட்டு மண்டியிட்ட வரலாறுகள் சட்டவிரோத குண்டர்களுக்கு உண்டு. அவர்களை மண்டியிட வச்ச வரலாறு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. தயவு செஞ்சு திருந்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இனியும் எங்களுடைய போராட்டம் வீரியப்படுத்துவோம். தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் உங்களை பற்றி அனைத்து தகவல்களையும் உளவுத்துறைக்கு அடுத்து அனுப்புதுன்னு அது மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இனியும் குறையும். தயவு செய்து இந்த சட்டவிரோத குண்டர்களை பெற்றவர்கள் கவலைப்படுங்கள், வேதனைப்படுங்கள். பேங்க் வேலைக்குன்னு சொல்லி அனுப்புறீங்க, அவனுங்க பண்றதை பூரா பச்சை அயோக்கியத்தனம். உங்களை வந்து அவன் அசிங்கமா திட்டினா எப்படி இருக்கும்? உங்க வீட்டில் உங்க பிள்ளை உங்களை ஆபாசமா திட்டினா எப்படி இருக்கும்? தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. திட்டுறது அடுத்த தாய்மார்கள் என்றால் நமக்கு வந்து ஏழை எளிய மக்கள் என்றால் அதை வந்து உதாசீனப்படுத்துவதா? உங்களுக்கெல்லாம் வந்து சுத்தமாக அறிவே இல்லையா? உங்க பிள்ளைகளை பெற்று முதல் தலைமுறை பட்டதாரிகளாக நம்ம படிக்க வைத்து அடுத்து அதிகாரத்துக்கு போகணும்னு சொல்லி நம்ம பண்ணின நம்ம இன்னைக்கு எங்க கொண்டு போய் உட்கார வச்சிருக்கோம்? வீட்டில் வந்து ஏழை எளிய மக்கள், கட்ட முடியாத மக்களை போய் அசிங்க அசிங்கமாக பேசுறதுக்கு இன்னைக்கு பெற்று நல்லா குண்டர்களை வளர்த்து ஒரு படி மேலே மனநோயாளிகளை வேலைக்கு போகிற டைம் எத்தனை மணி? 7 மணி, நைட்டு 7 மணி. ஆர்பி அவ்வளோதான் சொல்லுது. காலையில் 5 மணிக்கு போய் குத்த வச்சு உட்காந்துக்கிறானுங்க, நைட்டு 10 மணி வரைக்கும் குத்த வச்சு உட்காந்துக்கிறானுங்க. இதெல்லாம் என்ன பழக்கம் அது? ஏற்கனவே எனக்கு கொலை மிரட்டல் வந்திருக்கு. இது போன்ற மக்கள் யார் வேணாலும் கொலை மிரட்டல் கொடுக்குறானுங்க. ரொம்ப வருத்தமாக இருக்கு. இதை அனைவரும் பகிருங்கள். சட்டவிரோத குண்டர்களுக்கு ஐடி கார்டு, அங்கீகரிக்கப்பட்ட கடிதம், போலீஸினுடைய காவல்துறையினுடைய ஒழுங்க கடிதம், பிசிசின்னு சொல்லுவாங்களே, போலீஸ் கிளியரிங் சர்டிஃபிகேட், அது போல மருத்துவ கடிதம். இவர்களுக்கு என்னென்ன நோய் இருக்கு, இல்லை இவங்க பரப்பி விடுறாங்களா, அல்லது கூலிப்படைகளா, அல்லது சட்டவிரோத குண்டர்கள் ஏதேனும் இந்த அரசனுடைய பெயரை கெடுக்கக்கூடிய அளவில் பல சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகிறார்களா என்றெல்லாம் கண்ணியமிக்க காவல்துறை ஆராய்ந்து தமிழகத்தில் எந்த தெருக்களிலும், ஒரு காலத்தில் வந்து தெருவில் வந்து கண்டவெல்லாம் வர முடியாது. இன்னைக்கு கண்டவெல்லாம் வரான், கேட்டால் நான் கலெக்ஷன் டீம்ன்றான். எவன் என்ன ஏதுன்னே தெரியல. சட்டம் ஒழுங்கை கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த சட்டவிரோத குண்டர்கள் செயல்படுகிறார்கள். அவர்கள் மனநோயாளிகளா என்பதை பரிசோதித்து விட்டு மக்கள் பேசுங்க. திடீர்னு கடிச்சு வச்சா கூடிய ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவ்வளவு மோசமாக இருக்கானுங்க, அவ்வளவு அருவருக்கத்தக்க வகையில் பேசுகிறானுங்க. என்ன கேட்டாலும் சரி, சாப்பிட்டீங்களா, வரவங்கள சார்னு கூப்பிடல, சார் அப்படின்னு கூப்பிடலாட்டி பணத்தை கட்டுன்றான். அவன் எதுவுமே என்ன மனநிலையில தெரியல. சமூக விரோத செயல்களில் அதிகமாக இந்த அரசினுடைய பெயரை கெடுக்கக்கூடிய அளவில் நடக்க வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு எங்களால் ஒரு லெவல் மேலே போராட முடியல. நாங்கள் வந்து வளர்ந்து வர கட்சிகள், நாங்கள் எவ்வளோதான் பண்ணுறது? திருப்பூரில் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுறோம், கோயம்புத்தூரில் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுறோம். எல்லாமே நாங்கள் போலீஸுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம், உளவுத்துறையினுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம், ஆளும் அரசுகளுக்கு நம்ம கடிதம் எழுதுகிறோம். இந்த அளவுக்கு எங்களால் பண்ண முடியுது. இனியும் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக கண்ணியமிக்க காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தலைமை இயக்குனர் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். சென்னை மாநகர கமிஷனர் ஐயா அருண் அவர்களை போன்று வீரியமாக ரவுடிகளுக்கு ரவுடிகள் பாஷையில் சொல்வோம் என்பதை போன்று சட்டவிரோத குண்டர்களை தெருக்களில் நடமாடாமல் இருக்க ஏதாவது வழி செய்தால் நிச்சயமாக தமிழக மக்கள் காப்பாற்றப்படுவார்கள். இந்த அரசை எந்த விதத்திலும் அவர்களுடைய பல கொள்கைகள் இல்லை பல மக்களை சேவையில் வந்து சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், ஆனால் இது போன்ற சட்டம் ஒழுங்கு இந்த போன்ற ஒரு பெயர்கள் கெடுக்காம வண்ணம் பாதுகாக்க மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகமும் பாடுபடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.